வணக்கம். நமது VelaiReady சேனலில் இன்று நம்ம பார்க்க இருப்பது மதுரையில் பல்வேறு தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நீங்கள் தேடிட்டு இருக்கிற Velaivaipu இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ ஜெயநாதன் சிட்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த தனியார் நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கிளை மேலாளர் மற்றும் உதவி கிளை மேலாளர் கேட்டிருக்காங்க. 26,000லேருந்து 34,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8489913938 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அரவிந்தா மீரா குரூப் ஆஃப் எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திற்கு 3 பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் மேனேஜருக்கு 40,000 சம்பளம் கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸருக்கு 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. வேன் டிரைவருக்கு 16,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. நேரு நகர் பைபாஸ் ரோட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9585543329 அல்லது 9585533288 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. உங்களுக்கு ESI, PF இந்த சலுகைகளும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தீபாவளிக்கான போனஸும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்ரீ ஆச்சி ஜுவல்லர்ஸ் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் மேனேஜர் மற்றும் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் மேனேஜருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. 30,000 சம்பளம் கொடுக்குறாங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு பெண்கள் 15,000 ரூபா முதல் சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரை உசிலம்பட்டியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த Velaivaipu க்கு 8608888666 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது AK associate, Vakil new street, Tamil matrimony upstairs, Simmakkal, மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3 பதவிக்காக கேட்டிருக்காங்க. மார்க்கெட்டிங் மேனேஜர் 2 பேர், 3 வருட அனுபவம், 18,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 10 நபர்கள் கேட்டிருக்காங்க. 1 வருட அனுபவம், 13,000லேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. டெலிகாலருக்கு 15 பேர், ஃப்ரெஷர் மற்றும் 2 வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 10,000 முதல் 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9150500277 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பழனி பிடெக்ஸ் டெய்லர் ஆர்டர் கடைக்கு அனுபவமுள்ள ஷர்ட் கட்டிங் மாஸ்டர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் இலவசமாக கொடுக்குறாங்க. ஒரு நாள் சம்பளமாக 1,200 ரூபா கொடுக்குறாங்க. மேலும் இந்த Velaivaipu க்கு 9443401056 அல்லது 9442481011 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது GR formulation இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு.
ஃபீமேல் டீம் லீடர் மற்றும் ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, ஏஎன்எம், ஜிஎன்எம் நர்ஸ், பிஇ மற்றும் எனி யூஜி பிஜி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 21லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். 13,850லேருந்து 35,000 வரைக்கும் சம்பளம். சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9487121682 அல்லது 9865066762 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ராஜ்மகால். இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஆட்கள் கேட்டிருக்காங்க. 40 வயதுக்கு உட்பட்ட அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத ஆண்கள், பெண்கள் வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் ஆண்களுக்கு மட்டும் உணவு மற்றும் தங்குமிடம் இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. Assistant floor manager, supervisor, customer care, godown staff, sales staff, electrician, house keeping, tailor, billing மற்றும் பேக்கிங் மற்றும் பில் மேன் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் ஊக்கத்தொகை, போனஸ் இது எல்லாமே நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9585620808 அல்லது 7397711147 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அரசன் கேஸ் சொல்யூஷன்ஸ். இந்த நிறுவனத்திற்கு சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம் மற்றும் எம்காம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 25,000லேருந்து 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9442574813 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மதுரை கேகே நகரில் ஒரு ஹீரோ பைக் ஷோரூமுக்கு manager, supervisor, technician, office staff, helper மற்றும் மோட்டார் வாஷ் கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 18,000 சம்பளம் கொடுக்குறாங்க. 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9443321025 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வருண் ஜோதி டெக்ஸ் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 25,000 சம்பளம் கொடுக்குறாங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 8610750803 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது அதே வருண் ஜோதி டெக்ஸ்க்கு வீடியோ எடிட்டர் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. கீழவாசல் மதுரையில் அமைஞ்சிருக்கு. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 8610750803 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கேபி ஆர்கிடெக்ட் அண்ட் இன்டீரியர்ஸ். இந்த நிறுவனத்திற்கு கார்பெண்டர் கேட்டிருக்காங்க.
ஒரு நாள் சம்பளமாக 1000 ரூபா கொடுக்குறாங்க. பார்த்தசாரதி ஸ்ட்ரீட், மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9342932518 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ் ஸ்ரீ பொன்னகன் மெஸ் இந்த நிறுவனத்திற்கு குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1200 ரூவா கொடுக்குறாங்க. வடபழனி, மதுரையில் அமைஞ்சிருக்கு. 2லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9489119203 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் சரவணாஸ் இந்த நிறுவனத்துக்கு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 7598034443 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அதே ஹோட்டல் சரவணாஸ்க்கு கேப்டன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம், மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 7598034443 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஹோட்டல் குமார் மதுரையில் அமைஞ்சிருக்கு. பரோட்டா மாஸ்டர் கேட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 1000 ரூபா கொடுக்குறாங்க. அவனியாபுரம், மதுரையில் அமைஞ்சிருக்கு. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9042551118 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சர்வேஸ் ஃபினான்ஷியல் சர்வீஸ் ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. கோச்சடை, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9095302424 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ் மெஸ் குக்கிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் சம்பளமாக 800லேருந்து 1000 ரூபா கொடுக்குறாங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 6385318856 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ அண்ணாமலை என்டர்பிரைசஸுக்கு ஸ்டோர் கீப்பர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 10,000த்துலேருந்து 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. ஆரப்பாளையம், மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஃப்ரெஷர் மற்றும் ஒரு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 8489934500 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கிரியேட்டிவ் கிளாஸ்டெக் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. 12,000த்துலேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9843888077 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டெக்ஸ்மோ குரூப் ஆஃப் கம்பெனி அக்வாசப் இன்ஜினியரிங் நிறுவனத்தோட கம்பெனிக்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி, டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சின்ன சொக்கிக்குளம், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த Velaivaipu பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9080200002 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சக்தி சினிமாஸ். இந்த நிறுவனத்திற்கு ticket counter, food counter, house keeping துறைக்கு ஆள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். முழு நேரம் மற்றும் பகுதி நேர வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிம்மக்கல், மதுரை மெயின் ரோட், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9610494047 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மதுரை காளவாசலில் டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 10,000த்துலேருந்து 12,000 சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை நேரம் காலை 9:30 மணிலேருந்து மாலை 6:30ன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9442790395 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இலைட்டா சோஃபாஸ். இந்த நிறுவனத்திற்கு ஷோரூம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஆண்கள் ரெண்டு பேர், பெண்கள் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அடுத்தது அப்ஹோல்ஸ்ட்ரி ஒர்க்குக்கு ஆண்கள் ஐந்து பேர், பெண்கள் ஐந்து பேர் கேட்டிருக்காங்க. 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மதுரையில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9344400003 அல்லது 7639344402 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது டிவிஎஸ் ஏர் ஸ்ப்ரிங்ஸ். இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. மதுரை டிவிஎஸ் ஏர் ஸ்ப்ரிங் நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் பட்டப்படிப்பு முடித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 18லேருந்து 30 வரைக்கும் வயது உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். சலுகை விலையில் பேருந்து வசதி, சலுகை விலையில் கேன்டீன் வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. வெளியூரிலிருந்து வருபவர்களுக்கு தங்கும் வசதி நிறுவனத்திலேருந்து செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. 12,000த்துலேருந்து 18,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. முதலில் வருபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரீஷியனும் இந்த வேலைக்கு தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மேலூர் தாலுக்கா, மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 8825574775 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மேரு எலக்ட்ரிக்கல்ஸ், மதுரையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்திற்கு store keeper, marketing supervisor, office admin, coordinator, office staff மற்றும் அக்கௌண்ட்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9442484596 அல்லது 9486370873 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எங்களின் பிரபல தயாரிப்பு நிறுவனத்தில் ஹெல்ப்பர் மற்றும் அக்கௌண்டன்ட் வேலையாட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம், பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐயும் கொடுக்குறாங்க. நிறுவனத்தோட பேர் ஆதிமங்களா பேக்கரி.
மாநகராட்சி கிழக்கு மண்டலம் எதிரில் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9600390666 அல்லது 9751229998 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பர்சனல் அசிஸ்டன்ட், தனிப்பட்ட உதவியாளர் பணிக்கு படித்த பெண்கள் கேட்டிருக்காங்க. நன்கு சமைக்க தெரிந்த 25 வயதிற்கு மேல் உள்ள பெண்கள் வீட்டிற்கு சமைக்க தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9344422223 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது தமிழ்வேல் பிடி ராஜன் உணவகம். இந்த நிறுவனம் திருப்பரங்குன்றம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. சைனீஸ் மாஸ்டர்கள், வெயிட்டர், பார்சல், டீ மாஸ்டர்கள், வடை மாஸ்டர்கள், சமையல் உதவியாளர், கிளீனர் மற்றும் பாத்திரம் கழுவுபவர்கள் கேட்டிருக்காங்க. தங்கும் வசதி நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 7639990980 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிரஞ்சா ஸ்கூல் மெட்ரிகுலேஷன், ஒரு தனியார் கல்வி நிறுவனத்திற்கு பஸ் டிரைவர்கள், ஹெவி லைசன்ஸ் கட்டாயமாக வேணும். 30 வயதுக்கு மேலே, 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. நடத்துனர் உதவியாளர்கள் 25 வயதுக்கு மேலே, ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. அருகில் உள்ளவர்களுக்கு மட்டும் அனுபவம் சொல்லியிருக்காங்க. திருப்பரங்குன்றம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9786866648 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது மதுரை கூடல் நகர் பாரத் பெட்ரோல் பங்கிற்கு 50 வயதுக்கு உட்பட்ட முழு மற்றும் பகுதி நேர ஆண் பெண் பம்ப் ஆபரேட்டர் மற்றும் சூப்பர்வைசர், அனுபவமுள்ள மற்றும் ஏர் பிடிக்கும் வேலைக்கு அனுபவம் உள்ள இல்லாத நபர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9751510921 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் தேவை. மதுரை சுற்றியுள்ள ஆராப்பாளையம், சிம்மக்கல், கோரிப்பாளையம் பகுதிகளுக்கு ஆட்கள் தேவை மற்றும் ஃபீல்டு ஆஃபீஸர்கள், ஹவுஸ் கீப்பிங் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. முன் அனுபவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். வயது 35 வயது முதல் 50 வயதுக்குள்ளே இருக்கணும். 14,000 முதல் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9600610108 அல்லது 8438012567 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது குளோபல் ஆயுர்வேதிக் ஏஜென்சிஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் 6 பேர், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் 5 பேர், டெலிவரி பாய், பில்டிங் ஸ்டாஃப் 5 5 பேர் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9842688238 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது அஞ்சனா பாலிமர்ஸ் மதுரையில் அமைஞ்சிருக்கு. டிரைவர் வேலைக்கு டாடா ஏஸ் மற்றும் தோஸ்த் மற்றும் டொயோட்டோ கார் ஓட்டுவதற்கு டிரைவர் கேட்டிருக்காங்க. தகுதிக்கேற்ப சம்பளம், 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் ஊக்கத்தொகை தரப்படும் சொல்லியிருக்காங்க. தங்கும் வசதி மற்றும் கேன்டீன் வசதி நிறுவனத்திலிருந்து செய்து தரப்படும். மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9543862266 அல்லது 9843254630 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே மதுரை மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு அவங்க கேட்டிருக்க Velaivaipu. மேலும் இந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் Velaivaipu தகவலுக்கு நம்ம VelaiReady சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.